கரூர்ல நடந்த இந்த துயர சம்பவத்திற்கு பிறகு தவெகவினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் வெளியில வர முடியாத அளவுக்கு அவர்கள் மேல கடுமையான வழக்கு பதிவு வந்து செஞ்சிருக்காங்க. விஜய் அவர்களை கைது செய்ய முயற்சி செய்யப்படுகிறது அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாயிருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தவெகவை ஒட்டுமொத்தமாக முடக்கக்கூடிய ஒரு வேலையில தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய திமுக அரசாங்கம் செய்கிறது. மக்கள் மீது கொஞ்சமும் அக்கறை இல்லாத அதே சமயம் மக்களுக்காக போராடுபவர்களுடைய குரல்களை ஒடுக்குற விதமாக அவர்கள் மேல சட்டத்தின் மூலமாக அடக்குமுறையை கையாள்கிற ஒரு கொடுங்கோல் ஆட்சி தான் இன்றைய திமுக அரசாங்கம் நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இந்த கரூர் சம்பவமே ஒரு மிக முக்கியமான ஒரு சாட்சி. சமூக நீதி அப்படிங்கிறது ரொம்ப எளிமையா சொல்லணும்னா எல்லாருக்கும் சமமான வாய்ப்பு கிடைக்கும் போதுதான் சமூக நீதி நிலைநாட்டப்படும். அப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு நிபந்தனைகள் இருக்கும் பொழுது தவெகவுக்கு மட்டும் இவ்வளவு கடுமையான கட்டுப்பாடுகளை விதிச்சுட்டு இந்த இடத்துல இவங்க சமூக நீதியை பத்தி பேசுறதுக்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லாத ஒரு கட்சி தான் திமுக.